அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தீபிகா. எனக்கு இப்போது 25 வயசு ஆகுது. எங்களது வீட்டில் நான், அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு தங்கையும் இருக்கிறாள். நான் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். எனது அப்பா ஒரு மெக்கானிக் ஷாப் வைத்து நடத்தி வருகிறார். எனது தங்கைக்கு இப்போ 23 வயது ஆகிறது. நாங்கள் இருவரும் கல்லூரி படிக்கும்போது ஒன்றாக தான் சென்று வருவோம். நான் உருவத்தில் கருப்பாக சுமாராக தான் இருப்பேன். எனது தங்கை எனது அம்மாவைப் போல மிகவும் அழகாக இருப்பாள். இப்படியே போக எங்களது வீட்டில் எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவும் எடுத்தனர். இப்படியே வருகின்ற மாப்பிள்ளை எல்லாம் என்னை பார்த்துவிட்டு கருப்பாக இருக்கிறாள் என்றும் வேண்டாம் என்றும் சொல்லிவிடுவார்கள். சிலர் என்னை என் கண்முன்னே உருவக்கேலி செய்து சிரிப்பார்கள். இதை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இருந்தாலும் வேறு வழியில்லாமல் நான் இருந்தேன். இப்படியே போக வருகிற மாப்பிள்ளையில் ஒருவர் கூட என்னை திருமணம் செய்து கொள்ள தயாராக இல்லை. இதனால் நான் மிகுந்த மனவேதனை அடைந்தேன். என் தங்கைக்கு இதனால் வயதாகி கொண்டே இருந்தது. பிறகு நான் எனது அப்பா அம்மாவை கூப்பிட்டு, எனக்கு திருமணமாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, தங்கைக்கு வயதாகிறது, அவளுக்கு முதலில் திருமணம் செய்து வையுங்கள் என்று நான் கூறினேன். ஆனால் எனது அப்பாவும் அம்மாவும் ஏற்கனவே உன்னை வந்து பார்ப்பவர்களெல்லாம் தவறாக சொல்லிவிட்டு போறார்கள். இதில் அவளை திருமணம் செய்து கொடுத்தால் உனக்கு ஏதாவது குறை இருக்கிறது என்று சொல்லிவிடுவார்கள், அதனால் வேண்டாம் என்று கூறினார்கள். நான் எனது அப்பாவையும் அம்மாவையும், எனக்கு திருமணம் செய்ய இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகப் போகிறதோ, தயவுசெய்து அவளுக்கும் வயதாகிறது, அவளை முதலில் திருமணம் செய்து வைத்து விடுங்கள் என்று கெஞ்சினேன். உடனே என் அப்பாவும் அம்மாவும் யோசித்து பார்த்துவிட்டு எனது தங்கைக்கு ஒரு நல்ல இடமாக பார்த்து திருமணம் செய்து வைத்தார்கள். இப்படியே போக ஒரு நாள் என்னை பெண் பார்க்க ஒரு குடும்பம் வருவதாக அப்பா என்னை தயாராக இருக்கச் சொன்னார். இதை கேட்டு நான் எப்படி இருந்தாலும் தன்னை வேண்டாம் என்றுதானே சொல்லுவார்கள் என மாடியில் போய் அழுது கொண்டிருந்தேன். உடனே என் தங்கை தான் நான் தயாராவதற்கு எனக்கு புடவை மற்றும் அலங்கார பொருட்கள் அனைத்தையுமே கொண்டு வந்தாள். உடனே அவள் வந்து ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்க, இல்லை, எப்போதும் போலதான் இன்றும் நடக்கப் போகிறது, அதை நினைத்துதான் கவலையாக உள்ளது என்று நான் கூறினேன். உடனே அக்கா, நீ கவலைப்படாதே, உன்னை பிடிக்காதவர்கள் சுத்த பைத்தியமாக தான் இருப்பார்கள், இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்க, நீ மட்டும் இல்லை உன் மனசும் தான் என்று அவளை சமாதானப்படுத்தி கிளம்ப வைத்தாள். உடனே தீபிகா, ஏன் பொய் சொல்ற, என்ன பார்த்த உடனே எல்லாரும் வேணான்னு சொல்லிடுவாங்கன்னு எனக்கு தெரியும் என்றாள். மாப்பிள்ளை வீட்டிலிருந்து வருவதற்கு முன் தீபிகாவுடைய அப்பா அங்கேயும் இங்கேயுமாக யோசித்து கொண்டு நடந்து கொண்டிருந்தார். உடனே தீபிகாவுடைய அம்மா அவரிடம் சென்று, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி நடந்துக்கிட்டே இருக்கீங்க என்று கேட்க, உடனே அவரோ, ஏன் உனக்கு தெரியாதவா, நம்ம பொண்ணு தீபிகாவுக்கு ஒரு வரம் கூட அமைய மாட்டேங்குதே, இன்று எல்லாம் நல்லபடியாக நடக்க அந்த கடவுள்தான் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கடவுளை கும்பிட்டும் கொண்டார்.
தீபிகாவுடைய அம்மாவும், நீங்கள் சொல்வது சரிதான், பெரியவளுக்கு முன்னாடியே சின்னவளுக்கு கல்யாணமும் பண்ணிட்டோம், இப்போ இருக்கிறது பெரியவளுடைய கவலை தான் என்று இருவருமே பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு கொஞ்ச நேரத்திலேயே மாப்பிள்ளை வீட்டிலிருந்து மாப்பிள்ளையுடைய அம்மா, அப்பா மற்றும் மாப்பிள்ளை என 3 பேருமே வந்தார்கள். மாப்பிள்ளையுடைய பெயர் கிஷோர். அவர் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் வேலை செய்து வரார். அதனால் அவர் அழகான பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் எனவும் மனதில் ஆசைப்பட்டு வந்தார். உடனே தீபிகாவுடைய அப்பாவும் அம்மாவும் அவர்களை வரவேற்றனர். தீபிகா உள்ளே கிளம்பி தயாராக இருந்தாள். உடனே தீபிகாவை வரச் சொன்னார்கள். அவளும் அனைவருடைய முன் வந்து நின்றாள். கிஷோர் மற்றும் அவருடைய அப்பா அம்மாவிற்கு அவளை பார்த்தவுடனே அதிர்ச்சியானது. அவர்களுக்கு அவளை பார்த்தவுடன் என்ன சொல்வது என்றே தெரியாமல் யோசித்து கொண்டிருக்க, இருவர் குடும்பமும் பேசி கொண்டிருக்க, உங்களுடைய வீடு மற்றும் குடும்பம் எல்லாமே நல்லா இருக்கிறது, ஆனால் உங்களுடைய பெண்ணை எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று கிஷோருடைய அப்பா கூறினார். இதை கேட்ட தீபிகா மற்றும் அவளுடைய அப்பா அம்மாவிற்கு அதிர்ச்சியானது. உடனே இருவருமே மாப்பிள்ளை வீட்டில் கெஞ்ச ஆரம்பித்தனர். தயவுசெய்து எங்கள் பெண்ணை அப்படி சொல்லாதீர்கள், அவள் குணத்தில் தங்கமானவள், உங்களுடைய குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வாள் என்றும் கூறினார்கள். உடனே கிஷோருடைய அம்மா, எங்களை மன்னிச்சிடுங்க அண்ணே, உங்க பொண்ணோட கலரும் உருவமும் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு என்றார். இதை கேட்டு தீபிகா அழ ஆரம்பித்தாள். உடனே தீபிகாவுடைய அப்பா, நீ கொஞ்சம் உள்ள இருமா என்று அவளை அனுப்பிவிட்டு அவருடைய அப்பா கிஷோரிடமும் அவருடைய அம்மா அப்பாவிடமும் அவருடைய கலரை பார்க்காதீங்க, அவ உங்க வீட்டுக்கு வந்தா உங்க வீட்டிலேயே அவ சொர்க்கமா மாத்திடுவா. சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டோம், பெரிய பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலை. நாங்கள் உங்களை மலை போல நம்பி இருக்கிறோம். உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் சரி, அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்கள் பெண்ணை நீங்கள் ஏற்றுக்கங்க என்று கூற, உடனே கிஷோர், உங்களுக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா? உங்கள் பொண்ணை எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலை என்று நான் அவளை கல்யாணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் கூறினான். உடனே இருவரும், நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம், தயவுசெய்து எங்கள் மேலே கொஞ்சம் கருணை காட்டுங்கள் என்று கெஞ்ச, உடனே கிஷோருடைய அப்பா, சரி, வரதட்சணையாக எவ்வளவு கொடுப்பீர்கள் என்று கேட்டார். உங்களுக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் நான் தருகிறேன் என்று தீபிகாவுடைய அப்பா கூற, சரி, நாங்கள் உங்கள் பெண்ணை எங்கள் பையனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறோம் என்றும் கூறினார். உடனே கிஷோர், என்னால் முடியாது என்று கூற, கிஷோருடைய அப்பா அவரை சமாதானப்படுத்தி, உட்காரு, எல்லாத்தையும் பேசிக்கலாம் என்று கிஷோரை உட்கார வைத்தார். சரி என்று 100 சவர நகையும் 20 லட்சம் ரூபாய் பணமும் வேண்டும் என்று பேரம் பேசிவிட்டு திருமண தேதியையும் முடிவு செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டனர். வீட்டிற்கு வந்தவுடன் கிஷோர் இருவரையும் பார்த்து, நீங்கள் ஏன் அப்படி செய்தீர்கள்? நான் இப்பவே தெளிவாக சொல்றேன், அந்த பொண்ணு எனக்கு சுத்தமாக பிடிக்கல என்றான். அவ ரொம்ப கருப்பா இருக்கா, நான் அவளை திருமணம் செய்யவே மாட்டேன் என்றும் கூறினான். உடனே கிஷோரின் அப்பா, நீ ஏன் கவலைப்படுற? கல்யாணம் மட்டும்தானே பண்ண சொன்னேன், குடும்பம் நடத்தவா சொன்னேன்? உடனே கிஷோரின் அம்மாவும், ஆமா, அதையே தான் நாங்கள் சொல்கிறோம், அவளுடன் குடும்பம் நடத்தவா சொன்னோம், எவ்வளவு வரதட்சணை கிடைக்கும் தெரியுமா என்று கூற, உடனே கிஷோர் கோபப்பட்டு, உங்களுடைய வரதட்சணையை தூக்கி குப்பையில் போடுங்க, சொல்வதெல்லாம் ரொம்ப சுலபமா, ஆனால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நான் தான் காலம் முழுக்க கஷ்டப்பட வேண்டும் என்றும் கூறினான். உங்கள் ரெண்டு பேரோட ஆசையில் நான் என் வாழ்க்கையை அழைச்சிக்க விரும்பலை என்றும் கூறினான். உடனே கிஷோரின் அப்பா, கிஷோர், பணம் வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அவளை நீ மனைவியாக நினச்சிக்கோ, இல்லைனா இந்த வீட்டு வேலைக்காரியாக இருந்துட்டு போகட்டும், நீ வெளியில் சந்தோஷமாக இரு என்றும் கூறினான். இதை சொன்னவுடன் கிஷோருக்கும் என்ன சொல்வது என்று தெரியாமல் அங்கிருந்து அவன் சென்று விட்டான். பிறகு அவர்களும் திருமண ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விட்டனர். இப்படியே ஒரு மாதத்தில் திருமணமும் முடிந்தது. சொன்ன வரதட்சணை முழுக்க அவர்களும் செய்துவிட்டார்கள். தீபிகாவை அன்று கிஷோரின் வீட்டிற்கு கூப்பிட்டு வந்து இருவரையும் வாசலில் நிற்க வைத்துவிட்டு கிஷோரின் அம்மாதான் போய் ஆரத்தி எடுத்து வருகிறார். அதுவரை முகத்தில் இருந்து அந்த படுதாவை நீ எடுத்து விடாதே என்று கூறிவிட்டு சென்றார். கிஷோரும் ஒரு பக்கம் என்ன சொல்வது என்று தெரியாமல் வெறுப்புடன் நின்று கொண்டிருந்தான். ஆரத்தி எடுத்தவுடன் அவர்கள் இருவரையும் வீட்டில் உள்ள நடுவரையில் அமர வைத்தனர். மாப்பிள்ளை சொந்தம் அனைவருமே பெண் முகத்தை ஏன் காட்டவே மாட்டேங்கிறீங்க என்றும் கேட்டார்கள். நாங்கள் உங்கள் மருமகள் மேல கண்ணெல்லாம் வைக்க மாட்டோம், முகத்தை காட்டுங்கள் என்று கூற கிஷோரின் அம்மாவும் ஏதேதோ சொல்லி அனுப்பி கொண்டிருக்க பின்பு மாப்பிள்ளை சொந்தம் எல்லாம் சேர்ந்து தீபாவுடைய படுதாவை திறந்து முகத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். அவளை பார்த்தவுடன் அவர்களுக்கெல்லாம் ஒரு பக்க அதிர்ச்சியாகவும் ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருந்தது. உடனே கிஷோரின் அம்மாவிடம், அக்கா, இதற்காக தான் உங்கள் மருமகள் முகத்தை மூடி வைத்தீர்களா? உங்கள் மருமக என்ன அக்கா இப்படி இருக்கா? என் மருமக அழகா இருப்பாள், அப்படி இப்படி என்று ஓவர் பில்டப் கொடுத்தீங்க என்று கூறி கிண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். இதை கேட்டவுடனே கிஷோருக்கும் கிஷோர் அம்மாவின் மிகவும் அசிங்கமானது ஆனது. கிஷோருக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் ஆத்திரம் தலைக்கேறியபடி அமர்ந்திருந்தான். இதை கேட்டு தீபிகாவும் அழுது கொண்டு உள்ளே சென்று விட்டார். பின்னர் கிஷோர் தனது அறையில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது அங்கு தீபா சென்று அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்தாள். உடனே கிஷோர் அவளை கட்டிலிலிருந்து கீழே தள்ளி, என் பக்கத்தில் எனக்கு சரிசமமாக உட்கார உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? வெளியில எல்லோரும் முன்னாடியும் நான் அவமானப்பட்டேனே, அது உன்னால தானே. எல்லோரும் எப்படி கேலி பண்ணுறாங்கன்னு பார்த்தல. எங்கள் அம்மா கிட்ட அப்போவே இந்த மாதிரி பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனால் அவங்க கேட்காம உன்னை என் தலையில் வச்சு கட்டி வச்சுட்டாங்க. நீ கீழே தான் தூங்கணும், இங்கே வரக்கூடாது என்றும் கூறினான். உடனே தீபிகா, நீங்கள் என்ன திருமணம் பண்ணியிருக்கீங்க, நான் உங்கள் மனைவி என்று கூற கோபமான கிஷோரோ கோபப்பட்டு, ஒழுங்கா வாயை மூடிட்டு அங்கே படுத்து தூங்கு. நம்ம கணவன் மனைவி என்பது அந்த உலகத்துக்கு மட்டும்தான். ஆனால் என்னை பொறுத்தவரையும் நீ என் மனைவியே இல்லை. உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உன்னை மாதிரி அசிங்கமான பொண்ணுக்கு என் வாழ்க்கையில் இடமே கிடையாது என்று அவன் போய் தனியாக கட்டிலில் படுத்து விட்டான். அவளும் அழுது கொண்டே அந்த தரையில் படுத்து தூங்கியும் விட்டாள். மறுநாள் காலையில் இருந்து அவனுக்கு டீ போட்டு எடுத்து வந்து அவனை எழுப்பினாள். தூக்கத்திலிருந்து முழித்து தீபாவின் முகத்தை பார்த்து கோபப்பட்டு, காலையிலேயே உன் முகத்தில் முழித்தேன், இன்றைய நாளை வீணாக போகப் போகிறது என்றும் கத்தினான்.
உன்னை யார் எனக்கு டீ கொண்டு வர சொன்னா என்றும் திட்டினான். உடனே தீபிகா, நான் தான் உங்களுக்கு கொண்டு வந்தேன் என்று கூற அந்த சூடாக இருந்த அந்த டீயை வாங்கி அவள் மேலேயே ஊற்றினான். அவளும் வலியில் கத்த அங்கிருந்து கிஷோருடைய அம்மா வந்து என்ன ஆச்சு என்று கேட்க, அத்தை என் கையில் டீ கொட்டிருச்சு, ரொம்ப எரியுது என்று கூறினாள். உடனே அவரும், உன்னை யார் இதெல்லாம் பண்ண சொன்னது, காலையிலேயே உன் தரித்திரம் பிடிச்ச முகத்தை ஏன் என் பையன் முன்னாடி காட்டினே என்றும் திட்டினாள். இப்படியே போக நடப்பதையெல்லாம் பார்த்து அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. உடனே தன் அம்மாவிற்கு கால் செய்து அழுது கொண்டு, அம்மா அவருக்கு என்ன சுத்தமாக பிடிக்கல, என்னால் எப்படிம்மா வாழ முடியும், அவரும் என்னை ரொம்ப வெறுக்கிறாரு அம்மா, அவர் இந்த கல்யாணத்தை ஒரு கல்யாணமாகவே நினைக்கல என்று தனது அம்மாவிடம் கூறினாள். உடனே அவருடைய அம்மா, முட்டாள் மாதிரி பேசாத, அவர் உனக்கு புருஷம்மா, உனக்கு புதுசாக கல்யாணமாகி இருக்கு, இல்லை கொஞ்ச நாளில் எல்லாமே சரியாயிடும், உன்னுடைய அன்பால் அவரை மயக்க முயற்சி பண்ணு, அவரோட நெருக்கமாக இருக்க முயற்சி பண்ணு, அப்புறம் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும் பாரு என்று ஆறுதலும் சொன்னாள். இவளும் அதை கேட்டுவிட்டு இரவில் ஒரு மாடலான உடையை அணிந்து கொண்டு கிஷோர் முன் சென்று தான் இந்த உடையில் எப்படி இருக்கிறேன் சொல்லுங்கள் என்று சிரித்து கொண்டு அவனிடம் கேட்டாள். உடனே அவனும் சந்தோஷத்துடன் தொடுவது போல அவளை தொட்டு அவள் கையை பிடித்து இழுத்து கண்ணாடி முன் நிற்க வைத்து, உன் அழகை நீயே கண்ணாடியில் பாரு, நீ எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறாய் என்று நல்லா பாரு, நீ என்ன நினைச்ச, இந்த மாதிரி எல்லாம் உடையை போட்டால் நீ ரொம்ப அழகாக ஆயிடுவேன் என்றியா, உன் கருப்பு முகமும் வெள்ளையாயிடும் என்று நினைச்சியா என திட்டிவிட்டு, நீ அழகா இருக்கணுமா என்று அங்குள்ள ஒரு லிப்ஸ்டிக்கை எடுத்து மையை எடுத்து அவள் முகத்தில் அப்பினான். அதை அனைத்தும் செய்துவிட்டு, இப்பொழுது உன் முகம் எவ்வளவு அசிங்கமாக இருக்கிறதோ அதுபோலதான் இருக்கிறாய் என்று திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். தீபாவுக்கு அதை நினைத்து அழுது கொண்டே இருந்தாள். மறுநாள் காலையில் கிஷோர் வேலை செய்யும் கம்பெனியிலிருந்து அவருடைய நண்பர்கள் 3 பேர் அவன் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். கிஷோரும் அவரிடம் சென்று, என்னையெல்லாம் என்ன என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீங்க, நீங்கள் சொல்லியிருந்தா நானே வந்து இருப்பேனே என்றான். உடனே அவன் நண்பர்கள், ஏன் நாங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா, நாங்கள் வந்தது உனக்கு பிடிக்கலையா என்று கூற, அப்படியெல்லாம் இல்லை என்றான். இதை பார்த்து கொண்டிருந்த தீபிகா அவர்களுக்கு டீ போட்டு கொண்டு வந்தாள். உடனே அவனுடைய நண்பர்கள், இவன் கல்யாணமான பிறகு மாறிவிட்டான், அண்ணியை நாங்கள் பார்க்கக்கூடாதா, வந்து அறிமுகப்படுத்தி வை என்று அவனிடம் கூறினார்கள். உடனே கிஷோர் தன் மனைவியை பார்த்து, இவர்களும் கிண்டல் செய்வார்கள், நாம் அசிங்கப்பட வேண்டும் என்று நினைத்து அவர்கள் அவளுடைய அம்மாவின் வீட்டிற்கு நேற்றுதான் சென்றாள் என்று பொய்யும் சொன்னான். உடனே அவனுடைய நண்பர்கள், என்ன கிஷோர், நாங்கள் எவ்வளவு ஆவலாக வந்தோம் தெரியுமா என்று கூற, என் மனைவி அவள் வீட்டிலிருந்து வந்தவுடன் பார்க்கலாம் என்று கூற, உடனே தீபிகா அவர்களுக்கு டீயை கொண்டு வந்து கொடுத்து, நீங்கள் அனைவருமே என்னை பார்க்கலாம் வந்தீங்க, நான் தான் கிஷோருடைய மனைவி, இந்த வீட்டு மருமகள் தீபிகா என்று அறிமுகப்படுத்தி கொண்டாள். கிஷோருக்கு என்ன சொல்வது என்றே தெரியாமல் தலை குனிந்து அமர்ந்திருந்தான்.
தீபிகா அனைவருக்கும் டீ கொடுக்க அனைவரும் அவள் முகத்தை பார்த்து சிரிக்க ஆரம்பித்து விட்டனர். உடனே நண்பர்கள் எல்லாம் கிஷோர், இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க சொல்றது எல்லாம் உண்மையா என்று கேட்க அவனும் ஆமாம் என்று தலையாட்டினான். இதை கேட்டவுடன் கிஷோரின் நண்பர்களும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. சிரித்துக்கொண்டே கிஷோர், உன்னுடைய செலெக்ஷன் அருமையாக இருக்கு, சூப்பரான பெண்ணை பார்த்திருக்க என கிண்டல் செய்து சிரித்து கொண்டிருந்தார்கள். உடனே கிஷோர் கோபப்பட்டு அவளை உள்ளே போ என்று தன் நண்பர்களையும் அப்புறம் சந்திக்கலாம் என்று கிளம்ப சொல்லிவிட்டான். தீபிகா அழுது கொண்டே வீட்டிற்குள் வர அவளுடைய மாமியார், என்ன மகாராணி இவ்வளவு அலங்காரம் செய்து கொண்டு எங்கே போயிட்டு வர, போய் அடுப்பங்கரையில் வேலையை பாரு, என் மகனுக்கு பிடிச்ச சமைச்சிவை என்றும் கூறினார். உடனே தீபிகா அழுது கொண்டே, அவருக்கு நான் சமைக்கிறது எப்போ பிடிக்கும்னு தெரியல, ஆனால் என்ன எப்போ பிடிக்கும், ஒருவேளை நான் கருப்பாக இருந்தால் அதற்கு நான் என்ன தப்பு பண்ணேன், அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே தவிர இந்த நிமிஷம் வர என்ன மனைவியாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்று அத்தையிடம் கூறினாள். உடனே தீபிகாவுடைய அத்தை அவளை அறைந்து, நீ இவ்வளவு கேவலமாக இருக்க, உனக்கு உங்கள் அப்பா அம்மா இதைத்தான் கற்றுக் கொடுத்தாங்களா, உன் மாமியார்கிட்ட நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன் உடம்பு என்ன அவ்வளவு சூடு ஏறி இருக்கா, உனக்கு கல்யாணமானதே பெரிய விஷயம் என்று கத்தினாள். இல்லனா நீ காலம் முழுக்க கன்னியாவே இருந்திருப்ப, உள்ளப்போ என்று திட்டி அனுப்பியும் விட்டார். அன்று இரவு தன் அறையில் தீபிகா படுத்திருக்க அங்கு கிஷோர் மதுவை அதிகமாக குடித்துவிட்டு தள்ளாடி கொண்டு அங்கே வந்தான். தள்ளாடி கொண்டு வந்து அவனை அவள் கையை பிடித்து கட்டிலில் படுக்க வைத்தாள். உடனே தீபிகா யோசித்து, இந்த நிலைமையில் இருக்கும் பொழுது இதை விட்டால் கிஷோருடன் சேர வேறு சந்தர்ப்பமே கிடைக்காது என்று அவனுடன் நெருக்கமாக இருக்கவும் ஆரம்பித்தாள். அவனும் மதுவில் இருந்ததால் சுயநினைவை இழந்து இருவரும் தனிமையில் இருந்தனர். அன்றுதான் அவளுக்கு முதலிரவே நடந்து முடிந்தது. மறுநாள் காலையில் அவள் குளித்து முடித்துவிட்டு அவனுக்கு அருகில் அமர்ந்து அவனுடைய தலையை கோதி கொண்டிருந்தாள். உடனே எழுந்த கிஷோர் அவளை பார்த்து அங்கிருந்து அவளை தள்ளிவிட்டு, உன் முகத்தை காலையிலேயே என்னிடம் காட்டாதே என்று சொல்லியிருக்கிறேன் இல்லையா என்று திட்டி உடனே தீபிகா, நீங்க தான் எங்கிட்ட வந்தீங்க என்றாள். உடனே கிஷோர், எனக்கு என்ன பைத்தியமா, நான் ஏன் உங்ககிட்ட வரப்போறேன் என கூற, நேற்றிரவு நீங்கள் மது அருந்தி விட்டு வந்தீங்க, அப்பொழுது நீங்கள் சுயநினைவில் இல்லாமல் என்னிடம் அப்படி நடந்து கொண்டீர்கள், நமக்கு முதலிரவு முடிந்துவிட்டது என்றும் கூறினாள். அப்படியெல்லாம் ஏதும் நடக்கவே இல்லை என்று கிஷோர் கூற, இல்லை நான் உண்மைதான் சொல்கிறேன் என்றாள். உடனே அங்கிருந்து கிஷோர் எதுவும் பேசாமல் சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து தீபிகா தனது அம்மாவிற்கு கால் செய்து, அம்மா நான் ரொம்ப களைத்து விட்டேன், இனிமேல் என்னால் இங்கே இருக்கவே முடியாது என்று கூற, உடனே அவளுடைய அம்மா, இல்லம்மா நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, உடனே கடைசி மூச்சு வர உன்னுடைய கடைசி மூச்சு வர நீ உன் கணவன் மனதில் இடம் பிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் என்றும் கூறினார். உடனே தீபிகா, அம்மா நான் எல்லா முயற்சியும் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனால் ஒன்றுமே நடக்கல அம்மா என்று அழுது கொண்டிருந்தாள். உடனே அங்கிருந்து தீபிகாவுடைய அத்தை வந்து, தீபிகா உங்கள் வீட்டில் கொஞ்சம் பணம் கேளு, கொஞ்சம் தேவைப்படுது, அடுத்த மாதம் சொந்தக்காரங்க கல்யாணம் இருக்குது, அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் என்று அவளுடன் ஆசையாக பேசிக்கொண்டு பணத்தை கேட்டு கொண்டிருந்தாள்.
அப்பொழுது தீபிகாவிற்கு வாந்தி வந்தது. அவளும் வாந்தி எடுத்து கொண்டிருந்தாள். இதை ஆச்சரியமாக பார்த்த அவளுடைய அத்தை அவளை ஒரு மாற்றத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். தீபிகாவிற்கு தன் வயிற்றில் ஒரு கரு உண்டாகி உள்ளதை நினைத்து சந்தோஷமாக இருந்தாள். பின்பு எப்பவும் போல அவள் வேலையை பார்த்து தனது துணி அனைத்தையுமே மாடியில் காய வைத்து கொண்டிருக்க கிஷோரும் அவளுடைய அம்மாவும் அங்கே வந்து அவளை பிடித்து அவளை அடித்து உன் வயிற்றில் வளர்வது யாருடைய குழந்தை சொல் என்று மிரட்டினார்கள். உடனே தீபிகா இது உங்களுடைய குழந்தைதான் என்று கூற கிஷோர் இது என் குழந்தை கிடையாது, உண்மையை சொல்லு என்று அவளை சித்திரவதைப்படுத்தி கொண்டிருந்தான். உடனே தீபிகாவும் இது உங்களுடைய குழந்தைதான், நீங்கள் அன்று மது அருந்துவிட்டு வந்தப்போ தப்பு நடந்துருச்சு, அதனால தான் இந்த குழந்தை உருவானது என்றும் கூறினாள். உடனே அவளுடைய மாமியாரும் அவளை அடித்து பொய் சொல்லாதே, உண்மையை சொல்லு, யாரு பாவத்தை சுமக்கிற என்று கேட்க நான் உண்மையாவே சொல்றேன், இது உங்கள் வீட்டு வாரிசு தான் அத்தை என்றாள். அவள் பேசுவதை அவர்கள் இருவருமே கேட்காமல் அவளை அடித்து துன்புறுத்தி கொண்டிருந்தனர். கிஷோர் குழந்தை பெற்றுக்கிற நினைத்தாலே அசிங்கமாக இருக்கு, உன்ன மாதிரியே ஒரு கருப்பான குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு நானே எங்கேயாவது போய் சாகலாம் என்று சொல்லு, யாருடைய குழந்தையென கேட்டு சித்திரவதை செய்து கொண்டிருந்தான். அவளுடைய மாமியார் எல்லாம் என் தலையெழுத்து, அதனால தான் இப்படிப்பட்டவ கிடைச்சிருக்கா, நடத்த கெட்டவ, இவளுடைய அப்பன் பேச்சை கேட்டது நம்ம தப்பு, பொண்ணை பற்றி என்னையெல்லாம் பேசினாரு, என் பொண்ணு ரொம்ப பண்பானவ, என் பொண்ணு அப்படி இப்படின்னு எப்படியெல்லாம் பேசினாரு, இதுதான் அவருடைய பொண்ணா என அடித்து துன்புறுத்தினாள். கிஷோரும் தனது அம்மாவிடம் அம்மா எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், இது எப்படியாவது கலைச்சிடுங்க என்று கூற இருவரும் சேர்ந்து அவளை வயிற்றில் அடிக்கப் போனார்கள். அவள் இருவரையும் அங்கிருந்து தள்ளிவிட்டு தனது அறைக்கு ஓடி வந்து தனது அறையை சாத்தி கொண்டாள். உடனே நடந்ததையெல்லாம் தான் அம்மாவிடம் அழுது கொண்டே கால் செய்து சொல்லி கதறி அழுதாள். தீபிகாவுடைய அம்மாவும் அப்பாவும் கிஷோரின் வீட்டிற்கு வந்து என் மகளை பற்றி தவறாக பேசாதீர்கள், அவள் மாப்பிள்ளையை தவிர வேறு யாரையுமே நினைத்து கூட பார்க்க மாட்டாள் என்று அழுது கொண்டிருந்தார்கள். உடனே கிஷோர் அவளிடம் இங்க பாருங்க, அந்த குழந்தை யாருடையதாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, ஆனால் அது என் குழந்தை கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இவள் மேலேயும் இவளுடைய குழந்தை மேலேயும் அக்கறை இருந்தால் இவளை கூட்டிட்டு போயிடுங்க என்றான். உடனே தீபாவுடைய அப்பா மாப்பிள்ளை ஏன் இப்படி பண்றீங்க, அவ உங்களுடைய மனைவி என கூற நான் அப்படி நினைக்கவே இல்லை, இந்த கருப்பா அசிங்கமாக இருக்கிறவளை என்னால் ஒரு நிமிஷம் கூட சகிச்சிக்கவே முடியலை, என் பொண்டாட்டியா நான் நினைக்கவே இல்லை என்றான். உடனே தீபிகாவுடைய அப்பா அழுது கொண்டே அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள, இவ கருப்பா அழகா கருப்பா வேணா இருக்கலாம், ஆனால் இவ மனசு ரொம்ப மென்மையானது, அழகானது, நீங்கள் இவளை ஏற்றுக்கங்க, இவ உங்கள் வீட்டு சந்தோஷத்தை நிரப்பிடுவா, சொர்க்கமாக மாற்றி ஆக்கிடுவா என்றும் கூறினார். உடனே கிஷோர் எனக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்க, இவளை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் வீட்டை சொர்க்கமாக மாற்றிக்கங்க என்று விவாகரத்து கடிதத்தை உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன் என்றும் கூறினான். இதை கேட்ட தீபிகாவுடைய அப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள, நாங்கள் யாரும் உயிரோடு இருக்க மாட்டோம், நாங்கள் இறந்து விடுவோம் என்று அழுது கொண்டே கெஞ்சினார்.
உடனே தீபிகா தனது அப்பாவை தூக்கி, நீங்கள் இங்கிருந்து போங்க, நீங்கள் தானே சொன்னீங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கு போயிட்டா புகுந்த வீட்டிலிருந்து அவளுடைய ஆஸ்தி தான் வெளியே போகணும்னு, நான் இங்கிருந்து எங்கேயும் வரமாட்டேன், நீங்கள் போங்க என்று இருவரையும் அனுப்பி வைத்தாள். உடனே இது என்னுடைய வீடு, நான் இங்கிருந்து எங்கேயும் போக மாட்டேன் என்று தீபிகா கோபத்துடன் கூறிவிட்டு சென்று விட்டாள். தனது அம்மாவை அவளுடைய அறைக்கு கூட்டிச் சென்றான். அங்கு தீபிகா உட்கார்ந்திருந்தாள். அவள், அம்மா எனக்கு நல்ல பொண்ணா பாருங்க என்று அவளிடம் கூறிவிட்டு தீபிகாவுடைய ஆடைகள் அனைத்தையுமே எடுத்து வெளியே தூக்கி எறிந்தான். நீ எதுவும் கவலைப்படாதப்பா, நான் உனக்கு தேவதை மாதிரி ஒரு பெண்ணை பார்த்து வருகிறேன் என்று அவனுடைய அம்மா கூறினாள். உடனே தீபிகா, நான் இருக்கும்போது என் கணவனுக்கு எப்படி இன்னொரு பெண் பார்ப்பீங்க? நான் இதை நடக்கவே விடமாட்டேன், எல்லோருக்கிட்டையும் இவர்தான் என் கணவர் என்று சொல்லி விடுவேன் என்றும் கூறினாள். உடனே கிஷோர் அவளை அறைந்து, எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லுவியா, உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா என்று, நீ இந்த ரூம்லேயே இரு, அம்மா இவளுக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க, இவளை பட்னி கிடந்து இங்கே சாகட்டும் என்று அறையை சாத்திவிட்டு கிளம்பிவிட்டான். அவளை அறையில் வைத்து சாத்திவிட்டு அவள் பேச முடியாதவாறு கைகால்கள் மட்டும் வாயை கட்டி போட்டு இன்னொரு பெண்ணை கிஷோருக்கு திருமணம் செய்ய அவனை மாப்பிள்ளை பார்க்க வீட்டிற்கு வர சொல்லி இருந்தார்கள். கிஷோரும் ஏற்கனவே திருமணம் செய்ததை மறைத்து இரு வீட்டிலும் கலந்து பேசி திருமணத்திற்கு முடிவு செய்தார்கள். இப்படியே இரு வீட்டிலும் பேசி கொண்டிருக்க உள்ளே இருந்து ஏதோ ஒரு முழங்கல் சத்தம் கேட்டது. பெண் வீட்டிலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் 3 நாள் கழித்து நிச்சயம் வைத்துக் கொள்ளலாம் என்று கிளம்பிவிட்டார்கள். அவள் கத்துவதை பார்த்து கிஷோரும் அவளுடைய அம்மாவும் ஒரு எலக்ட்ரிக்கல் ஒயரை எடுத்து அதை மின்சாரம் வருவதாக செய்து அவள் மேல் மின்சாரம் பாய்ந்து அவளை சித்திரவதை செய்து நீ விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட வேண்டும் என்றும் மிரட்டினார்கள். அவளும் பயந்து சரி என்றாள். அவர்கள் சித்திரவதை அவளுக்கு தாங்க முடியவில்லை. அன்று இரவு எல்லாம் உறங்கிய பின்பு அவள் எப்படியாவது இங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்று தன்னை கட்டி போட்ட கயிறை கஷ்டப்பட்டு அவிழ்த்து அங்கிருந்து தப்பி சென்று விட்டாள். அன்றிரவு காவல்துறைக்கு சென்று நடந்த உண்மையை அனைத்தையுமே சொல்லி அவர்களை கிஷோர் வீட்டிற்கு அழைத்தும் வந்தாள். கிஷோரும் காவலரை பார்த்தவுடன் அவள் மேல் அன்பு உள்ளது போல அவளிடம் எங்களை விட்டு எங்கு சென்றாய் என்று ஆசையாக பேசுவது போல நடித்து கொண்டிருந்தான். உடனே கிஷோரை அறைந்து, போதும் நிறுத்துடா உன் நாடகத்தை, நான் கருப்பா இருந்தா அதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன், இதுக்கு நான் திருமணம் ஆகாமலே இருந்திருக்கலாம், உனக்கு என்னை பிடிக்கலனா அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு என்று கூற, உடனே கிஷோரும் அவனுடைய அம்மாவும் தீபிகாவிடம் என்னை மன்னிச்சுவிடு என்று கெஞ்சினார்கள். தீபிகா அதையெல்லாம் கேட்காமல் அவர்கள் மேல் வரதட்சணை கொடுமையில் வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்பினார். ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கும்போது மாப்பிள்ளை எப்படிப்பட்ட குடும்பம், எப்படி நம் மகள் போனால் அங்கு சந்தோஷமாக இருப்பாளா என பார்த்துதான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் பெண்கள் இதுபோல பல பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும்.